ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா
ஏ அந்த செடிக்கு இதுமா அது வாங்கி போய் வச்சிருமா.
ரோட்டு சைடில் இருக்கிற ஆ கார்டன் ஏரியா.
அந்த இருக்கு பாரு, அது அந்த வாசனை வரும் மரம்.
எது எதுமா? அதுவா தாளம்பூவா?
ம் ம்
அதெல்லாம் போதிக்கு வராதுடி. தாளம்பூ செடி அது இதுவா?
இதேதாம்மா, இதுதான் தாழம்பூ செடி.
அது செண்பகம் மனோரஞ்சகங்க. செண்பகம் போகுது.
செண்பமாக்கா?
செண்பகம்
இந்த இந்த அந்த செடி பாரு, செண்டு மைசூர் செண்டு.
ஒயிட்லயும் இருக்கு, எல்லோலயும்.
இங்கே பாருங்க, இதுதான் வெள்ளை செண்பகமாங்க.
மைசூர் செண்டு செடி வேணா ஒன்று வாங்கி போய் வச்சிருமாமா.
நல்லா இருக்கு செடி, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு காமிக்கலான்ட்டு. இது எங்கே இருக்குன்னா சாம்பல்பட்டிக்கு ஆப்போசிட்லேயே இருக்குது. இந்த ரோடு ரோட்டு சைடு இருக்கக்கூடிய பூச்செடியை தான் நான் உங்களுக்கு காமிக்கலான்ட்டு காமிக்கிறேன். பச்சை முல்லை இருக்குது.
இந்த செடி
என்னப்பா செடி இருக்கு? ஆ ஆ என்ன செடி?
எலுமிச்சக்காய் செடி, எலுமிச்சக்காய் செடி, எலுமிச்சக்காய்,
எலுமிச்சிக்காவா? எலுமிச்சிக்கான்னு சொல்லு கரெக்டாக, எலுமிச்சைன்னு சொல்லு.
எலுமிச்சை,
ஆ எலுமிச்சிக்காய் எலுமிச்சிக்கான்ற. லெமன் செடி, இதுவும் Water apple.
வாட்டர் ஆப்பிள்.
நம்ம வீடியோ நிறைய வீடியோ போட்டிருப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வாட்டர் ஆப்பிள் வீடியோ. பட்டாம்பூச்சி பாருங்க, ப பறக்குது. நிறையா இருக்கு. நந்தி வட்டங்க, நந்தி வட்டம். இது மலர மாட்டேங்குது.
அது என்ன செடி இது?
ரோஸ் செடி, ஒயிட் ரோஸு எல்லாமே இருக்குது. Yellow rose. இங்கே பாருங்க, எல்லோ செம்பருத்தி ப்ளஸ் ரெட்டு. இந்த கலர் இது பாருங்க, இந்த ரோஸ் அழகு செடி மாதிரி பயங்கரமாக இருக்குங்க. பிங்க்கு, சாமந்தி, எல்லா ஃப்ளேவரும் இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. இது டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. கீழே வந்துச்சு செடி. மத்தூருக்கும் சாம்பல்பட்டிக்கும் கேப்பில் இருக்குங்க, நம்ம ரோடு சைடுலேயே இருக்குது.
வந்து பார்க்கலாமா?
இது என்னம்மா?
இது மணி பிளான்ட்டுடா, எடுத்துக்கலாமா ஒன்று?
ம் ம்
ஆ கொடி கொடி இது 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 பார்க்கலாம். இது மணி பிளான்ட் எடுத்துக்கலாங்க. அப்போ தான் பணம் நிறைய சேரணும். ஒன்று சாமந்தி, சாமந்தி பூ வீட்டு முன்னாடி நம்ம வச்சுக்கலாம் அழகா ஒன்று சாமந்தி.
என்னது இதா?
ஆ நல்லா இருக்குது தானே?
ம்
இதுதாங்க, இது பார்த்து தாங்க அட்ராக்டிவ் ஆயிடுச்சு. டிஃப்ரெண்ட்டாக இருக்குதுங்க. என்ன பூச்செடினே தெரில. அக்கா இது பேர் என்னக்கா? இந்த ஒயிட் பூ இருக்கே, எக்ஸ்பிளைன் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும், அழகாக இருக்குது. இது இது
நான் வைக்கிறேன்.
ஆ கீழே வை.
நம்மளுக்கு தானே கீது.
எல்லா வகையான பூச்செடியும் இருக்குங்க.
ஆ நம்மளுக்கு தானே கீது.
ஆ இருக்குது. அது ஆனால் இது கொடி ஓடினிக்குதே, நம்மக்கிட்ட இருக்குது கொடி ஓடலி.
அங்காச்சி
கொய்யா செடி பாருங்க, காய் வச்சிருக்கு இப்பயே.
நாய்க்குட்டி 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 ஓடுது.
மாதுளை எல்லாமே இருக்குங்க. Okay friends, bye.